எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நாளைய தினம் அயோத்தியில் ராமருக்கு பிராண பிரதிஷ்டையானது நடைபெறுது. இப்படி இந்த அற்புதம் பொருந்திய நன்னாளின் பொழுது நம்மளால் அந்த குறிப்பிட்ட விழாவில் கலந்து கொள்ள முடியல அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வீட்டில் இருந்தபடி எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கலாம், இல்லை கோவில் சென்று வழிபடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பக்கத்தில் பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே சென்று வழிபாடு செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நமக்கு பிரம்மாண்டமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய ராமர் கோவிலினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த ராமர் கோவிலினுடைய கட்டடம் பார்த்தீங்க அப்படின்னா பண்டைய கால நகர கட்டடக்கலையில் அமைக்கப்பட்டிருக்கு. 380 அடி நீளமும் 250 அடி அகலமும் 161 அடி உயரமும் சுமார் 27 ஏக்கரில் இந்த கோயிலானது அமையப்பெற்றிருக்கு. கோவிலில் 3 மாடி அடுக்குகளும் 398 தூண்களும் 44 கதவுகளும் அமைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ராமர் கோவிலில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சந்நிதிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா விநாயக பெருமான், சூரிய பகவான், பகவதி அம்மன், சிவபெருமான் இப்படி ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனி சந்நிதிகளானது கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேய பெருமான் தென்புறத்தை பார்த்த மாதிரியும் அன்னபூரணி தாயார் வடதிசையை நோக்கி இருக்கக்கூடிய விதத்திலையும் சந்நிதிகளானது அமைக்கப்பட்டிருக்கு. சிலையினுடைய முக்கியமான சிறப்பம்சம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நவ கிரகங்களும் சுற்றி இருக்கக்கூடிய விதத்திலையும் அனுமன் மற்றும் கருடன் இரண்டு பக்கங்கள்லையும் தசாவதார மூர்த்திகள் அனைவருமே சுற்றி இருக்கக்கூடிய விதத்துல சக்கரம், தாமரை, சங்கு, ஸ்வத்திகம் இப்படி அனைவருமே சூழப்பட்டிருக்கக்கூடிய விதத்துல தான் குழந்தை ராமருடைய சிலையானது நிறுவப்பட இருக்கு. இப்படி இந்த சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய நாளை தினம் நம்ம கோவிலுக்கு சென்று இந்த குறிப்பிட்ட அயோத்தி சென்று வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொன்னா கூட நம்ம வீட்டில் இருந்தபடி எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யலாம் அப்படிங்கிறதை இப்போ அடுத்தபடியாக பார்த்துப்போம். நீங்கள் வீடுகளில் ஸ்ரீராமருடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டாபிஷேகத்தினுடைய திருவுருவப்படம் வைத்திருப்போம் இல்லைங்களா? அப்படி அந்த திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை சாதாரணமாக ஸ்ரீராமருடைய படம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நாளைய தினம் காலை நேரத்தில் நீங்கள் எழுந்து குளிச்சு முடிச்சு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் அந்த திருவுருவப்படத்தை முழுவதுமே பன்னீர் கொண்டு சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து துளசி இலைகள் அனைத்தையுமே தொடுத்து மாலையாக அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். துளசி இலைகள் 1-2 கிடைச்சா கூட கண்டிப்பாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ராமருடைய படம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் வீட்டில் மகாவிஷ்ணுவனுடைய படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும், இல்லை பெருமாளுடைய படம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக பெருமாளுக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் துளசி இலைகள் அனைத்தையுமே சாற்றி வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை தாண்டி நிறைய பேர் வீடுகளில் வலம்புரி சங்கு வைத்திருப்போம், இல்லைனா கோமதி சக்கரம் வைத்திருப்போம். இப்படி இந்த மாதிரி பொருட்கள், ஐஸ்வர்ய பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த ஐஸ்வர்ய பொருட்களுக்கும் நம்ம துளசி இலைகளை சாற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இன்றைய தினம் வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் ஒன்று நம்ம ஸ்ரீராமஜெயம் சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். 108 முறையும் சொல்லலாம். இல்லை உங்களால் எழுத முடியும் அப்படின்னு சொன்னாக்க ஸ்ரீராம ஜெயத்தை ஒரு பேப்பரில் எடுத்துக்கிட்டு மஞ்சள் 4 பக்கங்களையும் தடவிட்டு அதுக்கப்புறமா ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்மளால் அயோத்தி சென்று வழிபட முடியல அப்படிங்கிற வருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு காணிக்கை முடிச்சு மாதிரி தயார் பண்ணுங்க. ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் உங்களால் எந்த அளவுக்கு ஒரு தொகை வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொகையோடு 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்துட்டு அதை ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிட்டு அதை ராமருடைய படத்துக்கு முன்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்திடலாம். எப்போ நமக்கு அந்த கோவில் சென்று வழிபாடு செய்வதற்குண்டான சூழல் ஏற்படுதோ அப்போ அந்த முடிச்சை கொண்டு போயிட்டு கோவில் உண்டியல்ல சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி நம்ம இந்த காணிக்கை முடிச்ச வைப்பதால கண்டிப்பாக நம்மளால வெகு விரைவிலேயே ஸ்ரீராமரை தரிசிப்பதற்குண்டான சூழலை ராமரே ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நிறைய பல வகைகள் அனைத்தையுமே வைத்து வணங்குவது அப்படிங்கிறது செய்யணும். வீட்டில் வழிபட்டாலும் சரி, இல்லை கோவில் சென்று வழிபட்டாலும் சரி, பல வகைகள் நிறைய வைத்து வணங்குவது அப்படிங்கிறது செய்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவங்க கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்திருங்க. இதை இந்த குறிப்பிட்ட நாளன் பொழுது நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னாலே ஸ்ரீராமருடைய பரிபூர்ண அருளானது நமக்கு கிடைக்கப்பெறும். இதை தாண்டி கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இன்னும் ரெண்டு முக்கியமான விஷயத்த கண்டிப்பாக செய்யணும். ஸ்ரீராமருடைய ஸ்தலம் பக்கத்தில் இருக்குது, வீடுகளுக்கு பக்கத்திலே இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போயிட்டு ராமருக்காக நீங்கள் துளசி மாலை வீட்டிலேயே தொடுத்து நீங்கள் கொண்டு போகலாம். இல்லை உங்களுக்கு நேர பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னாக்கா துளசி மாலை ஒன்று கண்டிப்பாக வாங்கிட்டு போயிட்டு ராமருக்கு சாட்சி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சில கோரிக்கைகள் நமக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வீட்டிலேயே ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை எழுதிட்டு அந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதப்பட்ட அந்த தாளை வந்து நீங்கள் மாலை மாதிரி கட்டி தொடுத்து அதையும் கொண்டு போயிட்டு ஸ்ரீராமருக்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு கோரிக்கை, ஒரு முக்கியமான கோரிக்கை நமக்கு எது நிறைவேறணுங்கிற ஆசை இருக்கும், அந்த ஒரு கோரிக்கையை முன்னிலைப்படுத்தி ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுங்க. எழுதி மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. வீட்டில் வழிபடக்கூடியவங்களும் இதே முறையில் செய்யலாம், தவறு ஒன்றுமே கிடையாது. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கோவில் போயிட்டு ஸ்ரீராமரை தரிசித்து பழங்கள் எல்லாமே வாங்கி கொடுத்து வழிபாடு எல்லாமே செய்ததுக்கப்புறமா நீங்கள் வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது கோவில் போயிட்டு நேராக நம்மளுடைய வீட்டுக்கு தான் வரணும், வேற எங்கேயும் போகக்கூடாது. வரும் பொழுது கண்டிப்பாக ஒரு டப்பா பச்சை கற்பூரம் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு அதை நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டிலையும் தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடங்கள்லையும் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீராமரை தரிசித்து நம்ம வீடு திரும்பும் பொழுது தரக்கூடிய துளசி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒன்று ரெண்டு துளசி இலைகளை வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் வைத்தாலே போதும், கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே என்றென்றைக்குமே துர்சக்தியினுடைய தாக்கமானது ஏற்படாது. நம்ம வீட்டுக்குள்ளேயும் இந்த துளசி இலைகள் இருக்கக்கூடிய காரணத்தால் நம்மளையும் அறியாமல் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறிருக்கப்படும். சின்ன சின்ன விஷயங்களை ஒரு அற்புதமான சக்தி நிறைந்த நாளின் பொழுது நம்ம கடைபிடித்து செய்தாலே போதும், கண்டிப்பாக அதனால் மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். இதெல்லாம் நம்ம இறைபக்தியோடு செய்ய வேண்டிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் தான். இதை தாண்டி நம்ம நாள் முழுவதுமே இறை சிந்தனையாக இருந்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய அந்த ஸ்ரீராமருடைய பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை அனைத்தையுமே நீங்கள் பார்த்து மகிழ்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க.
இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க அவர்களை இந்த ஸ்ரீராம ஜெயம் சொல்ல வைப்பது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்துக்கோங்க. படிக்கின்ற வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நாளைய தினம் கண்டிப்பாக இந்த ஸ்ரீராம ஜெயத்தை வாயால் சொல்லி வழிபடுறாங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக தேர்வுகளில் நல்ல ஒரு வெற்றி காண்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி பெரியவங்களில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவங்களும் நாளைய தினம் கண்டிப்பாக ஸ்ரீராம ஜெயம் சொல்லி வழிபடுங்க. மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்துக்கோங்க. இதை தாண்டி கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை வீடுகளில் இருந்தபடி வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கட்டும், நெய்வேத்தியங்களில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டியது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா பானகம். பல வகைகளோடு பானகம் செய்து வைக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சில இனிப்பு வகைகள் செய்ய முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக செய்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நம்ம தயாரிக்கக்கூடிய பானகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் தரலாம், இல்லை துப்புரவு தொழிலாளிகள் இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களை தேடி சென்று இந்த பானகம் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதுவும் குழந்தைகளுடைய கைகளால் கொடுத்து வழங்க சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அயோத்தியில் ராமருடைய பிராண பிரதிஷ்டை நடைபெறக்கூடிய நாளைய தினத்தில் நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கலாம், இல்லை கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய சமயத்திலும் கோவிலிருந்து வீடு திரும்பக்கூடிய சமயத்திலும் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த நாள் நமக்கு பொன்னான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதற்குண்டான அதிசயத்தை நிகழ்த்தும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.